ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Pondicherry Part-2 தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆமாங்க, இன்றைக்கி ஃபங்க்ஷன் முடிஞ்சு மத்தியானம் மேலே பாண்டிச்சேரியிலேருந்து என்னென்ன சுற்றி பார்க்கலாங்கிறத இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்கள். ஸோ இப்போ நான் பாண்டிச்சேரி என்று நுழைஞ்சாச்சு. நான் இடையில காமிச்சது தான் ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுங்க. அதுக்கடுத்து பாண்டிச்சேரியில் மெயினாக வந்து sunday market, அது வந்து சண்டே மட்டும்தான் அந்த இது இருக்குங்க. ஆமாங்க, மெயின் கடைகள் வந்து ஒன்று ரெண்டு திறந்துருக்கும். பட் இந்த பிளாட்ஃபார்ம் கடைகள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் வந்து வெளியூர்லேருந்து வெளிமாநிலத்துல தான் வந்து கடைகள் போடுவாங்கங்க. சின்ன ஒரு 50 ரூபா பொருள்லேருந்து 500 1000 பொருள் வரைக்கான எல்லா ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் விதவிதமான ஐட்டங்களாக இருக்கும்.
மாதிரி இருக்கு.
பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த சண்டே வந்தீங்கன்னா சண்டே மார்க்கெட்டுக்கு மிஸ் பண்ணிடாமல் இங்கிட்டு போயிருங்க. இதுக்கு அடுத்து இருக்கிற இடங்க தான் மெயினாக இருக்குன்னா நம்ம மணக்குள விநாயகர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, இது உண்மையிலே வந்து ஒரு மனக்கவலை தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு விநாயகர் கோயில் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கோயில் இந்த பாண்டிச்சேரி வர்றதுக்கு முன்னாடி எங்கள் மாமா சொன்னாங்க, எந்த பிரச்சனையும் சரி நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சி வாங்க, கண்டிப்பாக வந்துடுவீங்கன்னாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் கடைசி நொடி வரைக்கும் இங்கே கிளம்பணுங்கிற எண்ணமே இல்லாமல் இருந்துச்சுங்க. திடுப்புன்னு அன்றைக்கி சாயங்காலம் 7 மணிக்கு முடிவு பண்ணோம், 8 மணிக்கு கிளம்பியாச்சு. ஸோ இதாங்க அந்த கோயிலுக்குள்ளே உள்ள வீடியோ எடுக்க முடியாது, நான் வெளியே இருந்தால் காமிச்சிருக்குங்க. ரொம்ப ஒரு அமைதியான சூழலுங்க. எல்லா விதமான விநாயகரும் அங்கே சிற்பங்களில் வந்து செஞ்சுருக்காங்க. வாய்ப்பு இருந்தால் மறக்காமல் பாண்டிச்சேரி இருந்தால் சண்டே மார்க்கெட்டை பார்த்துட்டு இந்த மணக்குள விநாயகர்களையும் பார்த்துட்டு அங்கேயே சாமி தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து நம்ம நேராக போகிறது எங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி பீச்சுக்கு தாங்க. ஆமாங்க, போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. வீட்டுக்கான பொருள் எல்லாமே இருந்துச்சு. நாங்களும் நல்லபடியாக சாமியை கும்பிட்டோம்.
ஆ ரைட்டு.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லியாச்சு. ஏன்னா இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சுங்க. எல்லாம் வந்து அந்த கவர்மெண்ட்டோட பங்களா எல்லாமே அந்த அளவுக்கு சுத்தமாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாட்டு சாமான், பெரியவங்களுக்கு விளையாட்டு சாமான், நம்ம ஸ்நாக்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
பைக்
ஒரு மன நிறைவோடு இருந்துச்சு.
அதான்.
அந்த வேலை சாயங்காலம் 4 மணி 4:30 மணி இருக்கும்.
ஆ டீ டைம்.
எல்லாமே இங்கே டீ சாப்பிட்டோம். டீயும் சூப்பராக இருந்துச்சுங்க. வாங்க நம்ம பாண்டிச்சேரி பீச்சை என்று பார்த்தாச்சு.
ஆ
ரொம்ப ஒரு சாயங்கால நேரத்தில் ஒரு 5 மணி 6 மணி நேரத்தில் நம்ம இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசு ரிலீஃபாக இருக்கும்.
என்னடா
நம்ம எவ்வளோ தான் ப்ரெஷர் டென்ஷன் இருந்தாலுமே இந்த மாதிரி இடங்களுக்கு வர்றப்போ வந்து அதனோட தன்மையே மாறி இருக்குங்க. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் இந்த மாதிரி சாயங்கால இடத்துக்கு வாங்க. நல்லா இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு. கடலும் அமைதியாக இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு, மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. பாருங்கள், அலைகள் சத்தங்கள் அப்படியே நல்லா கேட்டுருக்கு.
சி
மக்களும் சந்தோஷமாக சின்ன பிள்ளைங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டாங்க. இது கரெக்டாக நம்ம பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான் இந்த பீச்சு. ஸோ சின்ன பிள்ளைங்க விளாண்டுட்டு இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் இந்த இடத்துக்குலாம் வருவோமா நினச்சிட்டு எதிர்பார்க்கலைங்க. ஸோ இதுக்கு அடுத்து நம்ம அடுத்த Part-3 வந்து இன்னொரு வீடியோ இருக்குது. அதுவும் ரொம்ப அதிசயமான ஒரு இடத்துக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். ஸோ எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்கள்.
எடுக்கடா பேசு.
ஹாய், டாட்டா. அப்படியே சரி நடந்து போவோம், வாக்கிங் மாதிரி போகணும்னு சொல்லி போனாங்க.
நல்ல இடம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஒரு ஃபாரினில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சு. நம்ம கலங்கரை விளக்கம் எல்லாமே சுத்தமாக இருந்துச்சுங்க, அமைதியாக இருந்துச்சு. வழக்கம் போல் கடற்கரைக்கு வந்து என்ன சாப்பிடுவோம், நம்ம மாங்காய் தானே. சின்ன பிள்ளைங்களாம் மாங்காய் எல்லாமே சாப்பிட்டுருந்துச்சு. இதை நம்ம நினைவாக இருக்கிற காந்தியோட ஸ்டாச்சு. ஸோ அங்கேயும் பார்த்துட்டு எல்லாமே ஒரு விசிட் அடித்தாச்சு. நீங்கள் வந்தால் மறக்காமல் வாங்க. இது ஒரு நினைவு தூணுங்க, அதையும் அங்கே வச்சுருந்தாங்க, அதையும் பார்த்தோம். டைம் கிடைக்கிறனால அப்படியே நாங்கள் எதுவுமே நிற்கல, டக டக டகன்னு அடுத்தடுத்த இடத்துக்கு போகணும் அப்படின்னால ஜஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ மட்டும் காமிச்சிக்கிறேன். ஸோ வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அங்கே தங்கி இருந்து பாருங்கள். இன்னும் ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சது சண்டே மார்க்கெட்டு, அடுத்து பீச்சு, அடுத்து இருக்கிறது பார்த்திங்கன்னா அங்குள்ள ஒரு பூங்கா இருந்துச்சுங்க. இந்த பூங்கா ஒரு பெரிய பூங்கா, இதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா அந்த குருவி சத்தம், கிளி சத்தம் எல்லாமே நல்லா கிக்கி கிக்கின்னு சத்தம் கேட்டு இருந்துச்சு. இது அவங்களோட நினைவு தூண் மாதிரி இருந்துச்சுங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு, ஃபேமிலியோட இருந்துச்சு. அடுத்து நம்ம ட்ரிப் பார்க்குறது Part-3 Villianur மாதா கோயில். Okay friends, bye.